Friends, welcome to Nitheesh world. இப்போ மஹாளயபட்சம் நடந்துகிட்டு இருக்கு பதினஞ்சு நாள். இந்த பதினஞ்சு நாளும் நம்ம வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான காய்கறிகளை சேர்த்து, தவிர்க்க வேண்டிய காய்கறிகளை தவிர்த்து, முக்கியமாக வந்து இங்கிலீஷ் காய்கறிகளை சமைக்க மாட்டாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறத நான் ஒரு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன், பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நித்யஸ்ரீ வந்து ஸ்கூல் போயிருக்கா. குழந்தைங்கள வச்சுட்டு வீட்டில் ஒரு நாள் கிழமை கொண்டாடும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க இல்லாமல் நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். எனக்கெல்லாம் வந்து குழந்தைங்க வீட்டில் இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக நல்லா அழகாக எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுவேன். ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லித் தரணும். பாரம்பரியமாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் கற்றுத் தரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். நித்யஸ்ரீ பிரியா எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. சரி தெரியும், ஈவினிங் வந்தோடனே அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கும்போது என்னெல்லாம் சொல்லி அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கொடுப்பேன். அந்த இதில் நான் இன்றைக்கி என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், பாருங்கள். நித்யஸ்ரீ இல்லையேன்னு தேடாதீங்க. நித்யஸ்ரீ வந்து இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால ஸ்கூல் போயிட்டுருக்கா. அவள் வந்ததுக்கப்புறம் இனி லீவ் வந்ததுன்னா அவளை வச்சு நான் எல்லா வீடியோவும் எடுப்பேன். படிப்பு ரொம்ப எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வராத வச்சு வாவான்னு சொல்லி அவளை கஷ்டப்படுத்துறதை விட அவளுக்கு என்ன வருதோ அதை வச்சு நம்ம அழகாக அவளை என்கரேஜ் பண்ணி கொண்டு போயிடணுங்க தான் என்னுடைய கான்செப்ட்டு. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி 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 ஒவ்வொரு விஷயங்களையும் அவளுக்கு கற்றுக் கொடுத்து அப்போ நல்லா சூப்பராக வந்துகிட்டு இருக்கா. உங்களுக்கே நல்லா தெரியும். இனி மேற்கொண்டு அவளுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு கிச்சன்லேருந்தே ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு விஷயங்களை அவளுக்கு செஞ்சு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறது பார்க்கலாம். சமையல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் பட்டு இந்த வேக வச்சு அதை எடுத்து அப்படியே பொடி மாஸ் மாதிரி பண்ணுறது. அதனால் வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் எடுத்து அதை வேக வச்சுருக்கேன் இதை தாளிக்கிறதுக்காக. இது வந்து புடலங்காய் கூட்டு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் புடலங்காய் பொடியாக நறுக்கி வச்சு மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தால் இது வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், இது பச்சரிசி சாதம், இதெல்லாம் இன்றைக்கி ரெடி சமையலுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெளாங்காய். இது வந்து நான் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாலு காய் கிலோ நூறுரூபான்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தேன். அது உடச்சி பார்த்தா அது உள்ளே இப்படி தான் இருக்குது. இதுதான் பச்சடி பண்ண போகிறேன் இன்றைக்கி சமையலில் இது சேர்க்க போகிறேன். ரொம்ப சத்து அதிகமாக, இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் சின்ன வயசில் சாப்பிட்டது தான் உண்மையிலே எல்லாமே. அந்த டிசம்பர் பூ பார்த்ததும் சரி, இந்த எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார் விநாயகர் சதுர்த்திக்கு. இப்போ நான் இருக்கிற இடத்துல இதெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. இதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்த்த உடனே. அதனால் இது ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கிட்டேன். இப்போ இது பச்சடிக்கு வந்து இதை சிலது வந்து காயாக இருக்கும், அது தொகையல் பண்ணலாம். இதை வந்து பச்சடி பண்ண போகிறேன். அதாவது இதை எடுத்து இந்த மாதிரி தனியாக எடுத்து நல்லா மசிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ச வெல்லத்தை போட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். அது அவ்வளோ புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்துருக்கும். சில பேர் வந்து காரத்துக்கு வந்து கடுகு மிளகாய் தாளிச்சு போடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். சின்ன பிள்ளைங்களுக்கு தரதுனா இருந்தால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது கிடச்சிதுன்னா விடாதீங்க, வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இங்கே நான் இருக்கிற இடத்துல கிடைக்காது, அதனால் நான் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சிரமப்பட்டு அங்கே இங்கே சுற்றி கித்தி கண்ணில் பட்டது இதுதான். மற்ற எது வாங்கணும் வாங்கல, இது ரொம்ப பார்த்த உடனே வாங்கிட்டேன். நிறைய காய்கறிகள்லாம் கொட்டி கிடக்குங்க. அது கண்ணில் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பழமாகவே இருக்குது, புளிப்பு சுவையோடு இருக்கும். இது இது ஓடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இது கால்சியம் சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து எல்லாமே இருக்குதான். அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் பச்சடி. இன்றைக்கி சமையல் இதுதான், பார்க்கலாம். பழ பச்சடி பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நல்லா அல்வா மாதிரி இருக்குது. வெல்லம் போட்டு நல்லா கலரி எடுத்து வச்சிட்டேன். வாழைக்காய் வந்து கறிக்கு இப்படி ரெடி பண்ணியாச்சு. நல்லா உதுத்துட்டேன். சீவனாலும் சீவலில் சீவிக்கலாம், நான் இப்படியே உதுத்து வச்சுட்டேன். புடலங்காய் கூட்டுக்கு வந்து அரைச்சி வச்சாச்சு. பச்சை மிளகா, ஜீரகம், தேங்காய் வச்சு. இப்போ இந்த பொடி மாசுனா அது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கணும். நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் வாழைக்காய்க்கு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போடணும். உளுத்தம்பருப்பு இல்லை, அதனால் போடலை. பெருங்காயம் தாராளமாக போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த பாரம்பரியமாக செய்கிற சில வேலைகளை நம்ம குழந்தைங்களை வச்சுன்னு செய்யும்போது அவங்க இன்னும் நல்லா டெவலப் ஆவாங்க, கற்றுப்பாங்க. ஃப்யூச்சரை பற்றி நம்ம எல்லாமே சொல்லி தரணும். இது நம்மளோட போகக்கூடாது. இந்த மாலை பட்சம்னா என்ன, ஏன் இப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் சொல்லணும். சொல்லி கொடுத்து நம்ம குழந்தைங்களை வளர்க்கும் போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நாலேஜ் வரும். எதிர்காலத்தில் நல்லா அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க எல்லா விஷயத்தையும். இதை போட்டு நல்லா உப்பு போட்டு கிளற வேண்டியது தான். இதை நல்லா உப்பு போட்டுட்டேன், கிளற வேண்டியதுதான். சில பேர் மஞ்சப்பொடி போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாலாம் போட்டு தான் பழக்கம், அதனால் நான் போடுறேன். ஏன்னு தெரில, சில விஷயங்களை வந்து பெரியவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு டென்ஷன் ஆகக்கூடாது, அவங்களையும் டென்ஷன் படுத்தக்கூடாது. எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி போகணும். இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாத்வீக சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இந்த நாள் கிழமை விரதங்களில் வந்து நம்ம இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு சேர்க்காம காரம் கம்மியாக சில விஷயங்களை தவிர்த்து செய்கிறது வந்து சாத்வீக சாப்பாடு. அது சாப்பிடும்போது மனசு வந்து அமைதியாக இருக்கும். அதுதான், வேறு எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த காரணமும் தெரியல. நல்லா இது சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இனி வந்து கூட்டுக்கு தாளிச்சிட வேண்டியதான். தாளிச்சிட்டா நம்மளுடைய சமையல் ரெடி. பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நைட்டில் வந்து இந்த மாலை பட்சம் பதினஞ்சு நாளுமே குழந்தைங்களுக்கு வந்து நம்ம மத்தியானம் சமைக்கிற சாப்பாடு கொடுக்கணும். அதாவது என்ன சொல்கிறது, பெரியவங்களுக்கு வந்து நம்ம சமைச்சு காக்காக்கு போட்டு அது ஒரு பிரசாதம் மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். டிஃபன் நான் நைட்டில் வந்து இந்த தர்ப்பணம் பண்ணுறாங்களாம் வந்து சாப்பாடு தான் சாப்பிடக்கூடாது, டிஃபன் சாப்பிட்லாம். அப்படி இருக்கும்போது குழந்தைங்களும் அதை தான் விரும்புவாங்க. அதனால் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தாலுமே சாதம் கொஞ்சம் கூட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. அதனால் நம்ம மத்தியானம் செஞ்ச அந்த கூட்டு பொரியல் காய்கறி எல்லாமே செய்யலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொகையிலுக்கு வந்து சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது செய்யணும், நேரம் கிடையாது. அது சுண்டைக்காய் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது சுண்டைக்காய் தொகையல். இது வீடியோ எப்படி நான் நாளைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பருப்பு நல்லா பாருங்கள், சூப்பராக புடலங்காய் வந்தாச்சு. இந்த கூட்டு ரொம்ப சிம்பிள், ஆனால் எம்மையான டேஸ்ட் இருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, அதே வானிலையில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, இதுக்கு வந்து காரம் வந்து நம்ம இதுதான், அதில் ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, இது தேங்காய் அரைச்சி விழுது அதில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். பார்க்கலாம், நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை நம்ம கொட்டிடலாம். நம்மளோட கூட்டு ரெடி. இதை ஒரு கொதி விட்டு இறக்குனாலும் இறக்கலாம், இல்லை அந்த சூட்லேயே அது தேங்காய் பேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கொதி விட்டு தான் இறக்குவேன். அது நல்லா ஒரு கொதி கொதித்தோடனே இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி மாலை பச்சை சமையல் ரெடி. புடலங்காய் கூட்டு, விளாம்பழம் பச்சடி, ரசம், அப்புறம் காக்காவுக்கு பச்சரிசி சாதம், எங்களுக்கு சாதம், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொடி மாஸ். சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.